Welcome to scientific spirituality with love and light. திருஞான புத்தகத்துல இருக்க முன்னுரை விளக்கங்களை பார்த்துட்டு வரோம். தெய்வங்கள் கொடுத்த அருளுரையா முன்னுரை இருக்கு. இதுல அஞ்சாவதா அருளுரை கொடுத்திருக்கிறது திரு அண்ணாமலையார். இந்த திருஞான புத்தகத்தை பத்தியும் இப்ப கலியுகத்துல ஏற்படுற அந்த மாற்றங்களோட இது எப்படி கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்றத பத்தியும் என்ன சொல்றாரு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கலி எல்லையில மனிதர்கள் வந்து புரிதல், உணர்தல், அறிதல் அப்படின்ற அந்த மூன்று விஷயங்கள்ல புரிதல், உணர்தல் அப்படின்ற அந்த விஷயத்த தனித்தனியா பாக்குற அந்த பக்குவம் இல்லை. உணர வேண்டிய விஷயங்களை புரிஞ்சுக்கிறோம், ஆனா உணர்வால உணர்ந்துக்கிறோமா அப்படின்றது வந்து கொஸ்டின் மார்க். ஒரு புக்கை படிக்கிறோம், நான் யார் அப்படின்ற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறதுக்காக புக்கை படிக்கிறோம் அப்படின்னா அந்த படிக்கிறப்ப அந்த சொன்ன விஷயங்களை நம்ம அறிவால புரிஞ்சுக்கிறோம், ஆனா அதை உள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணி உள்ள உணர்வால உணர்ந்துக்கிறோமா அப்படின்னு கேட்டா அது வந்து இந்த கலியுகத்துல வந்து மனிதர்களுக்கு ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சோ உணர்வால் உணர வேண்டிய விஷயங்களை எல்லாமே நம்ம அறிவால தான் புரிஞ்சுக்கிறோம். அண்டர்ஸ்டாண்டிங் the feeling, நம்ம என்ன உணர்றோம் அப்படின்றத அறிவால உணர்ந்துக்கலாம், அறிவை யூஸ் பண்ணலாம். ஆனா உணர்வுக்கு பதிலா அறிவால புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தோட அப்படியே நிப்பாட்டிக்கிறோம். என்ன உணர்றோம் அந்த உணர்வை வந்து அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஏன்னா உணர்வு மட்டும்தான் உண்மை, அறிவு வந்து மேலோட்டமான ஒரு விஷயம், உணர்வு மட்டும்தான் ஆழமான விஷயம். ஏன்னா உணர்வு அப்படின்றது உள் மைய ஆற்றல், அதாவது கோர்ல டீப்ல அந்த இறைத்தன்மையோட கனெக்ட் ஆனது உணர்வு மட்டும்தான். ஏன்னா கடவுள் வந்து நம்மளுக்குள்ள இருந்து வாழ்க்கையை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு, ஆன்ம ஒளியா இருந்து அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதை வந்து அவர் அறிவா எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்காக இந்த உடம்புல இல்ல, நம்மளுக்குள்ள இருந்து அறிவா எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்காக இல்ல. அறிவு மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டது, அந்த அறிவு மூலமா உணர்ந்து கொள்ளுங்க அப்படின்றதுக்காக கொடுக்கப்பட்டது. ஆனா அந்த இறைத்தன்மை, அந்த எசன்ஸ் போறது வந்து உணர்வா மட்டும்தான் போகும். ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம என்ன ஃபீல் பண்றோம், நம்ம அன்பை ஃபீல் பண்றோமா, வெறுப்பை ஃபீல் பண்றோமா, பிடிக்குதா, இது எல்லாமே உணர்வு நிலையில தான் வந்து அந்த ட்ரூ எசன்ஸ் பதியப்படுது. ஈவன் கர்மா கூட நம்ம செயல்களை விட செயல்கள்னால ஏற்படுற விளைவுகள், அதனால மற்ற உயிர்கள் இல்லை நம்மளுக்குள்ள ஏற்ப உணர்வு நிலைகள் தான் வந்து அங்க பதியப்படுது. கடைசியா இருக்க அந்த ஆழமான லேயர்ல வந்து மனிதர்கள் பாக்குறது கிடையாது, உணர்வு அப்படின்ற விஷயத்துக்குள்ள போறது கிடையாது. ஸோ அந்த உணர்வு நிலையில தான் உள்மைய ஆற்றல் இருக்கு, அங்கதான் வெற்றிட ஒளி இறைத்தன்மை வந்து அங்கதான் இருக்கு. ஒரு அணுவுல உள்ள வந்து நியூட்ரான் இருக்குன்னா அங்க வந்து சூனிய ஒளி ஒன்றுமற்ற தன்மை இருக்கு அப்படின்னா, வெளிப்புறத்துல எலக்ட்ரானும் அதுக்கப்புறம் நடுவுல புரோட்டான் இருக்குன்னா இந்த புரோட்டான் வந்து உணர்வு நிலையை பத்தி சொல்லுது. உணர்வு நிலைன்றது அந்த புரோட்டான்ல போய் பதியப்படுது, எவ்வாறு உணர்றோன்றது. ஆனா இந்த அறிவுன்றது வெளிப்புறமானது, வெளியே இருக்க அந்த எலக்ட்ரான்ல மட்டுமே பதியப்படுற ஒரு விஷயம். அந்த அறிவு, அந்த செயல்களுடைய பதிவு அப்படின்றது அறிவால் எலக்ட்ரான்ல பதியப்படுது அப்படின்னு நம்ம இங்க புரிஞ்சுக்கலாம். சோ அறிவையும் உணர்வின் மூலமா நம்ம உணர்ந்து கொள்ளணும் அப்படின்னு. ஒரு அறிவு நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னாலும் அதை நம்ம உணர்வின் மூலமாக அறிந்து கொள்ள வேண்டும். எல்லாத்துக்கும் புக்கு தான் படிக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. மெய்ஞானத்தின் மூலமா இந்த உள்மைய ஆற்றல், இந்த வெற்றிட ஒளியை நம்ம ரீச் பண்ணிட்டோம்னா, ஏன்னா எல்லா அறிவும் உள்ளேயே இருக்கு, நம்மளுக்கு எல்லா விஷயங்களும் இத்தனை பிறவிகள் எடுத்த பதிவுகள் எல்லாம் உள்ளேயே இருக்கு. ஆனா உணர்வு நிலையில அந்த வெற்றிட ஒளியில நம்ம அதை அதை டேப் பண்ணி பண்றப்ப நம்மளுக்கு புத்தகமே தேவையில்லை, எல்லாத்தையும் உணர்வால அறிந்து கொள்ள முடியும். அந்த அளவு டீப்பா நம்ம உள்ள போறப்ப, அகப்பயணத்துல உள்ள போறப்ப, உள்மைய ஆற்றலை டச் பண்றப்ப நம்ம புத்தகம் இல்லாம எல்லாத்தையும் உணர்வின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். மெய்ஞானியர் அவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரிதான் எடுத்துக்குவாங்க. ஸோ உயர் ஆற்றல்கள் வந்து ஒவ்வொரு மனிதர்களுடைய மூளையிலையும் இந்த ஞான அணுக்களோட, நம்மளுடைய மூளையில பத்து வட்ட அணுக்கள் இருக்கு அப்படின்றத பார்த்திருக்கோம் இல்லையா? இதுல வந்து கலியுக அணுக்கள், துவாபரயுக, திரேதாயுக, சத்தியயுக அணுக்கள் அப்படின்னு பாக்குறப்ப அதுல வந்து ஞான அணுக்கள் அப்படின்றது ஒரு லேயர்ல வந்து இருக்கும். அந்த ஞான அணுக்கள் வந்து என்ன பண்ணும்னா விழிப்படையணும். ஆன்ம விழிப்பு ஏற்படுறப்ப அந்த ஞான அணுக்கள் வந்து விழிப்படையும். ஞான அணுக்கள் வந்து ஆக்டிவேட் ஆகிறது வந்து அப்பதான் நடக்கும். ஆனா இந்த ஞான அணுக்களோட குவாண்டம் லெவல்ல இந்த இறை ஒளி தொடர்பு, ஒளியிலை தொடர்பு, எனர்ஜி லெவல்ல எல்லா உயர் ஆற்றல்களும் கம்யூனிகேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்னா நம்ம மூளையில எப்படி அவங்க கம்யூனிகேட் பண்றாங்கன்னா இந்த ஞான அணுக்கள் மூலமா தான் அவங்க கம்யூனிகேட் பண்ண முடியும். இந்த உயர் ஆற்றல்கள் எல்லாம் இந்த ஞான அணு மூலமா நம்மளோட தொடர்பு ஏற்படுத்த முடியும். ஆனா என்ன விஷயம்னா நம்மளோட ஞான அணுக்கள் எல்லாம் தூக்கத்துல இருக்கும், ஆக்டிவேட் ஆகாம இருக்கும். எப்ப ஆன்ம விழிப்பு ஏற்பட்டு நம்மளோட ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் ஆகி அந்த ஞான விழிப்பு ஏற்பட்டது மூலமா ஞான அணுக்கள் ஆக்டிவேட் ஆகுதோ அப்ப மட்டும்தான் இந்த உயர் ஆற்றல்களுடைய அந்த தொடர்பு வந்து ஆக்டிவேட் ஆகும். ஆல்ரெடி இந்த சேனல் இருக்கும். நம்மளோட ஞான அணுக்கள் நம்ம மூளைக்குள்ளதான் இருக்கு, எல்லாமே எல்லாருக்குள்ளேயும் தான் இருக்கு, எல்லாருக்குள்ளேயும் எல்லா அணுக்களும் இருக்குங்க. நம்மளுக்குள்ளேயே ஞான அணுக்கள் இருக்கு, நம்மளுக்குள்ளேயே இறை தொடர்பை ஏற்படுத்தும் அணுக்கள் இருக்கு, நம்மளுக்குள்ளேயே சக்தி அணுக்கள் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அது வந்து ஒரு சேனல், இந்த பாதை தான் இருக்கு, தொடர்பு இருக்கு. ஆனா அந்த தொடர்பு ஆக்டிவேட் ஆயிருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. அந்த தொடர்பு ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம ஆழமான இந்த இறை உணர்வு உணர்வு நிலைக்கு போகணும். அந்த உயர் ஆற்றல்களுடைய தொடர்போ இறை தொடர்போ ஆன்மாவுடைய தொடர்போ ஏற்படணும்னா நம்ம அறிவு நிலையில இருந்து வெளிப்புறமா மேலோட்டமா இருக்கிற அந்த புரிதல் எலக்ட்ரான்ற அறிவு நிலையில இருந்து ஆழமான உணர்வு நிலைக்கு போறதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. இது வந்து நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறதே முதல் கடினமா இருக்கும். ஏன்னா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறோம், ஆனா நம்மளால எதுவுமே உணர முடியலையே அப்படின்ற அந்த ஒரு கொஸ்டின் வந்து நிறைய பேருக்கு இந்த ஆன்மீக பாதையில போறவங்களுக்கு இருக்கும். அந்த உணர்வு நிலையில உணராம போறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அதுக்கு வந்து அதை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த திருஞானம் அப்படின்ற அந்த புத்தகம் உதவிடும். ஸோ ஆன்ம விழிப்பு ஏற்படுறப்ப நம்ம புரிஞ்சு கொள்ளதான் செய்வோம். ஆனா அந்த என்லைட்டனிங் அப்படின்னு வர்றதுக்கு உணர்வு நிலைக்கு போகணும். அந்த உணர்வு நிலைக்கு போறதுக்கு இந்த திருஞானம் அப்படின்ற இந்த புக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ எல்லா மனிதர்களும் ப்ரேயர் பண்றப்ப, இறைவனை பத்தி சிந்திக்கிறப்ப இந்த சேனலை தொடர்பு கொள்ளலாம். இந்த இறை தொடர்பு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மந்திரங்கள் மூலமா இறை இறை சிந்தனையில இருக்கிறப்ப தொடர்பு கிடைக்கும். ஆனா அந்த தொடர்பு ஆக்டிவேட் ஆகுதா? அந்த தொடர்பு அந்த சேனல் மூலமா நம்ம அந்த இறை அருள், இந்த எனர்ஜியை ரிசீவ் பண்றோமா அப்படின்னு கேட்டா இல்லை. நம்ம முழுசா ரிசீவ் பண்ண முடியறது இல்லை. ஏன் அப்படி பண்ண முடியறது இல்லைன்னா, நம்ம ஆழமான உணர்வு நிலையில மட்டும்தான் இந்த உள் மைய ஆற்றலை தொடர்பு கொள்ள முடியும். அங்க மட்டும்தான் வெற்றிட ஒளி, இறை ஒளி இருக்கு. ஸோ நம்மளால ஏன் அதை ஃபுல்லா அந்த சேனல் மூலமா எல்லாராலையும் அந்த அருளை, அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ண முடியறது இல்லை அப்படின்னா, அதுக்கு காரணம் நாம ஆழமான உணர்வு நிலையை இன்னும் தொடலை அப்படின்னு அர்த்தம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய பதிவுகள், வெ வெளி லேயர்ல இந்த செயல்களுக்கான பதிவுகள், கழிவுகள், அதுக்கும் மேல கழிவுகள் நிறையா இருந்து அந்த கழிவுகள் நீங்கி பதிவுகள் நீங்கி அதுக்கப்புறம் உள்ள போறப்ப மட்டும்தான் இந்த ஆழமான உணர்வு நிலையை ஏற்படுத்தி இந்த சேனலை ஆக்டிவேட் பண்ணி இந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ண முடியும், இந்த இறை ஒளியை ரிசீவ் பண்ண முடியும். ஆனா அதோடு அது நின்றாது. அந்த இறை ஒளியை ரிசீவ் பண்றதை தாண்டி சூனிய ஒளி அப்படின்ற அந்த மூன்றாவது நிலை, ஆன்ம ஒளி அதுன்றது நம்மளோட ஆன்மாவோட கனெக்ஷன், அதை தாண்டி இறை ஒளி அப்படின்றப்ப பரமான்மா கனெக்ஷன், உயராற்றல்கள் கனெக்ஷன், அதையும் தாண்டி சூனிய ஒளி அப்படின்ற அந்த நிலையை நோக்கி மனிதர்களால பயணம் செய்ய முடியும். எல்லாமே பாசிபிள். எல்லாத்துக்கும் ஆல்ரெடி நம்மளுக்குள்ள அந்த விதை இருக்கு. ஆனா அதை நம்ம ஆக்டிவேட் பண்ணாம வச்சிருக்கோம். அதுக்கு காரணம் இந்த மாயை. மாயைக்குள்ள சிக்கிட்டு இருக்கனால நம்மளுக்கு வந்து இந்த புரிதல் அப்படின்றதோட தாண்டி உள்ள போய் இதை ஆக்டிவேட் பண்றதுக்கான வாய்ப்பை வந்து இந்த தெய்வங்கள் உருவாக்கி தர்றாங்க, இந்த உயராற்றல்கள். இந்த சேனலிங் மெசேஜ்ல இந்த கருத்தை புரிஞ்சுக்கலாம். எல்லாமே உணர்வு நிலைக்கு போகணும் அப்படின்றத இன்சிஸ்ட் பண்றாங்க. ஸோ அடுத்து என்ன சொல்ல வராங்கன்னா, மூளையில வெற்றிடங்கள்ல மட்டும்தான் இந்த இறை ஒளி அப்படின்ற அந்த இறை ஒளி மூளையில எல்லா இடத்துலயும் இருக்காது. வெற்றிடம், அதாவது அந்த உள் மைய ஆற்றல், அந்த உள் மையத்துலதான் ஒன்றுமே இல்லாத அந்த வெற்றிடம், சூன்யம் இருக்கும். நம்மளோட மூளையில அந்த வெற்றிடம் இருக்கும். அந்த வெற்றிடத்துல மட்டும்தான் இந்த இறை ஆற்றல், இந்த எனர்ஜி அங்கதான் சேவ் ஆக முடியும். ஸோ நாம இந்த பதிவுகள்ல இருந்து எலக்ட்ரான் லெவல்ல அறிவு நிலையில இருந்து இயங்குறப்ப என்ன பண்ணுவோம்னா, நம்மளுடைய பதிவுகள்ல இருந்து தான், பதிவுனாலே என்ன, கர்மா, செயல், செயல்களான விளைவுகள், பதிவுகள்ல இருந்து நம்மளுடைய எரிபொருளை எடுத்துக்குவோம். இதை நம்ம ஃபர்ஸ்ட் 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 அருளுரையில அதான் பார்த்துருந்தோம் இல்லையா? நம்மளுடைய எரிபொருளை வந்து நம்ம கர்மாக்கள்ல இருந்து எடுத்துக்கிறோம். கர்மால இருந்து எடுத்துக்காம இறை ஆற்றல்கிட்ட இருந்து நம்மளுடைய செயல்களுக்கு தேவையான இயக்கத்தை எடுத்துக்கணும், அதுக்கு வந்து சரண்டரிங், சரணாகதம் தேவை அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதுதான் இங்கேயும் திருப்பி வருது. ஸோ இந்த எரிபொருள் வந்து இறை ஒளி வெற்றிடங்கள்ல நிறைந்திருக்கு. அதை அக்சஸ் பண்ணி நம்ம ஆக்டிவேட் பண்றப்ப நிஷ்காம கர்மா அப்படின்ற அந்த நிலையில இருக்கிறப்ப அதை ஆக்டிவேட் பண்ணி இறை ஒளியை எரிபொருளா, ஃபியூயலா ஏத்துக்க முடியும். அதாவது புறப்பணிகளை குறைத்து எண்ணங்களற்ற நிலையை நம்ம அச்சீவ் பண்ணி, அது அவ்வளோ சீக்கிரம் வராது. நம்மளுக்கு எப்பயுமே எண்ணம் ஏன் வருதுன்னா நம்மளோட புற விஷயங்கள் மூலமா நம்மளுடைய கவனம் இருக்கிறப்ப, நம்மளோட பாஸ்ட்ல என்ன நடந்தது, ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகுது, புற விஷயங்கள்ல நம்மளுடைய கவனம் அதிகமா இருக்கிறப்ப, அதிகமா ப்ரியாரிட்டி தர்றப்ப மட்டும்தான் நம்மளுக்கு எண்ணங்கள் உருவாகும். உள்ள போறதுக்கு நம்மளுக்கு எண்ணங்களே தேவையில்லை. ஸோ அந்த புறப்பணி குறைஞ்சாதான் எண்ணங்களற்ற நிலை போகும். எண்ணங்களற்ற நிலை போனாதான் அகப்பயணம் வந்து ஆழமா போக முடியும். ஆழமா போனாதான் வெற்றிடத்தை ரீச் பண்ண முடியும். வெற்றிடத்தை ரீச் பண்ண, அதாவது எண்ணங்களற்ற தன்மை, நான் அப்படின்ற ஒரு விஷயமே, நான் அப்படின்னு இருந்தா தானே நம்மளை சார்ந்த விஷயங்கள் எண்ணங்களா வரும். இந்த நான் அப்படின்ற எண்ணமே இல்லாம அந்த அகப்பயணத்துல ஆழமா போறப்ப, வெற்றிடத்தை ரீச் பண்றப்ப, நாம அந்த பபுளை கிராஸ் பண்ணி உள்ள இருக்க அந்த இறைவன், நம்மளுக்குள்ள இருக்க அந்த ட்ரூ செல்ஃப், ஹையர் செல்ஃபை, இறைவனின் ஒளியை வந்து நம்மளோட இயங்கு சக்திக்கு தேவையான எரிபொருளா நம்மளால ஏத்துக்க முடியும். ஸோ நம்மளோட எரிபொருளை நம்மளோட கர்மாவில இருந்து, பதிவுகள்ல இருந்து எடுக்காம அகப்பயணத்தின் மூலம் உள்ள ஆழமான உணர்வு நிலையில போய் இறைவன்ட்ட இருந்து, இறை ஆற்றல்ல இருந்து நம்ம ஃபியூயல் எடுத்துக்கலாம். நம்மளோட இயக்கங்களுக்கு தேவையான ஃபியூயல் எடுத்துக்கலாம். ஸோ இங்க நம்ம பார்க்கலாம், நாம ஒரு செயலை செஞ்சா எப்படி இருக்கும், இறைவனே வந்து செஞ்சா, இறைவனோட அந்த எரிபொருள் ஃபியூயலை வச்சு செஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இறைவனுடைய எரிபொருளோடு செய்யறப்ப புற விஷயங்களும் வந்து ஆட்டோமேட்டிக்கா நடந்துட்டு இருக்கும். நம்ம வந்து என்னதான் புறப்பணிகளை குறைச்சி எண்ணங்களற்ற நிலைக்கு போனாலும் ஆட்டோமேட்டிக்கா நம்ம செய்ய வேண்டிய செயல் வந்து நடந்துட்டு இருக்கும். அதுக்கு காரணம் நம்ம இயக்குறது நாம கிடையாது, உள்ள இருக்க அந்த இறைத்தன்மை, அதுல இருந்து ஃபியூவலை எடுத்து இயங்குறனால ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் நடக்கும். ஸோ நம்ம அதை பத்தி கவனம் செலுத்தினாலும் நடக்க வேண்டிய விஷயங்கள், தேவையான விஷயங்கள் மட்டுமே நடக்கும். நாம நம்மளோட ஃப்ரீவில்ல இயங்கணும், அறிவை வச்சு இயங்குறோம் அப்படின்னா, பதிவுகளை வச்சு இயங்குறப்ப நம்மளுக்கு வந்து அப்பதான் அந்த சஃபரிங் வரும். ஸோ தேவையா தேவையற்ற விஷயங்களையும் பண்ணுவோம், தேவையற்ற கர்மா அதனால ஃபார்ம் ஆகும். இது வந்து தேவையான விஷயங்கள் மட்டுமே நடக்கும் இந்த மாதிரி அகப்பயணத்தோட சேர்ந்து பயணிக்கிறப்ப அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து என்ன சொல்ல வராங்கன்னா, மூன்று வகை ஆற்றல்கள். இந்த வெற்றிடம்ன்றது மூளையில மூன்று வகை வெற்றிடங்கள் இருக்கு, பிரிஞ்சிருக்கு அப்படின்றாங்க. இந்த மூன்று வகை வந்து தனித்தனியா பிரிஞ்சிருக்கு. நம்ம மனிதனா இருக்கிறப்ப ஒவ்வொரு வெற்றிடமும் ஒவ்வொரு லேயர்ல வந்து தனித்தனியா இருக்கு. ஆனா இந்த மூன்று வகை வெற்றிடமும் எப்ப ஒன்னாகுதோ அப்ப வந்து முக்தி கிடைக்கும் அப்படின்றாங்க. இந்த மூன்று வெற்றிட ஆற்றல்களும் இணைந்தால் சக்தியின் ஒடுக்கம் இணைந்து கர்ம அந்த ஆணவ கர்ம மாயத்திரைகள் நீங்கி இந்த முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து இந்த மூன்று வெற்றிடங்களும் ஒருங்கிணைங்க வேண்டும். அடுத்து என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த களி எல்லையில வந்து மாயை அதிகமா இருக்கு. அந்த மாயையுடைய அந்த தாக்கத்தினால மனிதர்களுக்கு எது உண்மை, எது சத்தியம், எது வாழ்க்கை, வாழ்க்கை பத்தின அந்த புரிதலே இல்லாம இருக்கிறனால மனிதர்கள் அந்த மாயைக்குள்ள சிக்கிட்டு, கர்மாக்குள்ள சிக்கிட்டு, ஆணவ திரைக்குள்ள சிக்கிட்டு கஷ்டப்படுறனால அவங்களோட சுய முயற்சியில இந்த விஷயங்களை பண்றதுக்கு அவங்களுக்கு தேவையான பக்குவம் இல்லை, ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஏன்னா மாயை முழுசா ஆக்கிரமிச்சிருக்கு இந்த கலியுக எல்லையில. ஸோ சுய முயற்சி மூலமா இயங்கி முக்தி அடையும் வாய்ப்புன்றது ஒரு சிலரே பண்ண முடியுது. அதுவும் அவங்களுடைய புண்ணிய கணக்குகள், அவங்களுடைய அந்த மூளையில இருக்க கழிவுகள் நீங்கி இவ்வளோ விஷயங்கள் நடந்தாதான் இந்த முக்திக்குரிய அந்த பாதை, இப்ப சொன்ன எல்லா விஷயங்களும் நடக்கும் அப்படின்றனால இந்த களி எல்லையில மாயையுடைய தாக்கத்துல இந்த விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்றனால இறை ஆற்றலை, இறைவனே வந்து மனிதர்களுக்கு இந்த வெற்றிட ஆற்றலை, ஏன்னா அந்த வெற்றிடம் இருந்தாதான் இந்த இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால என்ன பண்றாங்கன்னா மாயைய ஃபைட் பண்றதுக்கு இந்த வெற்றிட ஆற்றலை மூளையில பெருக்கணும் அப்படின்றதுக்காக இறை ஆற்றலை இறங்கி வந்து வெற்றிட ஆற்றலை பெருக்கி எல்லா மனிதர்களையும் ஆன்மாக்களையும் ஒருங்கிணைத்து முக்தி வழங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சுயமுயற்சி இல்லாம இறைவனுடைய ஆற்றல் மூலமா இந்த நடக்கிற இந்த இந்த விஷயம் வந்து குறிப்பிட்ட காலம் மட்டும்தான் நடக்கும். அப்பதான் எவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றத நம்ம ஏற்கனவே யுக மாற்றத்துல இது கலியுகத்தின் பொற்காலம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இல்லையா, அதுல நீங்க பார்த்தாலே தெரியும். இந்த மாயையில சிக்கிட்டு இருக்க மனிதர்களுக்கு எக்ஸ்ட்ரா ஹெல்ப் எல்லா உயர் ஆற்றல்களும் இறங்கி வந்து உதவி செஞ்சிட்டு இருக்காங்க. கலியுகத்துடைய எல்லை சத்தியுகத்துடைய ஆரம்பம். அந்த காலகட்டத்துல குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் தான் நடக்கும். அதை யூஸ் பண்ணி நம்ம முக்தியை நோக்கி நம்ம முக்தி அடைஞ்சிடணும், அதுக்குரிய செயல்களை செய்யணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த திருஞானம் அப்படின்ற இந்த புக் புக்கு வெளியிடுற அந்த டைம் தான் வந்து இந்த கலியுகத்துடைய பொற்காலம். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் முன்னாடி ஆஹ் அகத்திய பெருமானுடைய அருளூர்லையும் எல்லா அருளூர் அருளூர்லையும் இதான் சொல்லியிருக்காங்க. திருஞான புக்குன்றது தேவ ரகசியங்களை சொல்றதுனால இந்த புக்கு வெளியே வர்ற அந்த டைம் வந்து கலியுகத்துடைய பொற்காலம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல வந்து எல்லா தெய்வங்களும் ஒளிப்பாலத்தை கொடுத்து ஹெல்ப் பண்ற மாதிரி இறைத்தன்மையே வெற்றிட ஆற்றலை பெருக்கி ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த இப்ப நடக்கிற ஆத்மலிங்க பூஜை, ஆத்ம காயத்ரி சாதனா, இல்ல நிறைய நடக்கிற எல்லா விஷயங்கள்லயும் வந்து இப்ப பார்த்தோம்னா உயர் ஆற்றல்கள் அகத்திய பெருமானே வந்து தன்னுடைய வெற்றிட ஒளி ஆற்றலை வந்து மனிதர்களுக்கு பகிர்ந்து கொடுக்குறாங்க. இங்க எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, இறைவனே வந்து பல ரூபங்களில் புவியிறங்கி மனிதர்களின் வெற்றிடங்களை பெருக்கி ஒருங்கிணைத்து முக்தி வழங்குகின்றார். அகத்திய பெருமான் வந்து தன்னுடைய வெற்றிட ஆற்றல்களை மனிதர்களுக்கு பிரித்து கொடுக்கின்றார். இந்த நீங்க ஆத்மலிங்க பூஜை பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், அவங்க எப்படி விஞ்ஞானம் கலந்த மெய்ஞானத்தோட செயல்முறையாகவும் சரி, புரிதல் மூலமாகவும் சரி, எந்த அளவு வந்து அகத்திய பெருமானுடைய அந்த வெற்றி, அந்த எனர்ஜி ரிசீவிங் இது எல்லாமே அந்த ப்ராசஸ்ல இருந்தா தெரியும். வெற்றிட ஒளி ஆற்றலை பகிர்ந்து மனிதர்களுக்கு விடுதலைக்கும் யுக மாற்றத்துக்கும் அகத்திய பெருமான் உதவி செய்யறாங்க. இது வந்து இந்த திருஞானம் புத்தகம் வெளியீடு, இந்த அகத்திய பெருமானுடைய உயர் ஆற்றல்களுடைய உதவி, இது எல்லாம் வந்து இந்த கலியுகத்துக்குரிய பொற்காலத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்றத காமிக்குது. திருஞான வெளியீடு, சக்தியின் ஒடுக்கம், காலத்தின் ஒடுக்கம், இது எல்லாம் வந்து நாம கலியுகத்துடைய பொற்காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றத காமிக்குது. இத புரிஞ்சுக்கிட்ட மனிதர்கள் இந்த விஷயங்களை லேர்ன் பண்ணி மற்றவங்களுக்கும் டீச் பண்ணணும். புறப்பணிகள் எல்லாம் ஒடுங்குது அப்படின்னாலும் நம்மளால செய்யக்கூடிய ஒரு உருப்படியான செயல், நம்மளோட ஆன்மாவுக்கும் சரி நம்மளுடைய இந்த யுகம் மாற்றத்துக்கும் சரி செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, ஞான விஷயங்களை நாம லேர்ன் பண்ணிக்கிட்டு மற்றவங்களுக்கும் டீச் பண்றதுதான். இதனால நம்மளுடைய ஆன்ம முன்னேற்றமும் நடக்கும், மனிதர் மற்றவங்களுடைய ஆன்ம முன்னேற்றமும் நடக்கும். அதன் மூலமா நம்ம இறைத்தன்மைக்கும் உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். இதுதான் வந்து லா ஃபோர்ல ரொம்ப ஆணித்தரமா வலியுறுத்தி சொல்லப்படுற விஷயம். ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே டீச் அண்ட் லேர்ன், இதுதான் மனிதர்கள் செய்யக்கூடிய செய்ய முடிகிற ஒரு மிகப்பெரிய இறைப்பணி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்த வீடியோல அடுத்த அருளுரைக்கான விளக்கத்தை பார்க்கலாம். நன்றி.